வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே ஆஷாட மாதம் ஆடி மாதத்தில் நிகழவிருக்கும் யஜுர் உபாகர்மம், இந்த உபாகர்மா ஆவணியா அவிட்டம் அன்றைய தினத்தில் பிரம்மச்சாரிகள் அனைவரும் முதலாவதாக சமிதாதானம் செய்ய வேண்டும். அதன் பிறகு பிரதம சிராவணம் தலா ஆவணியவட்டமாக இருக்கக்கூடிய பிரம்மச்சாரிகள் கண்டிப்பாக காமோகார்ஷிஞ்சவம் செய்யக்கூடாது. மற்றவர்கள் அனைவரும் பிரம்மச்சாரி முதல் கிரகஸ்தர்கள் அனைவருமே காமோகார்ஷிஞ்சவம் செய்ய வேண்டும். இன்றைய பதிவானது ப்ருஹ்மயக்ஞம், இதை எப்படி நாம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். இதை செய்வதனால் நமக்கு என்ன பலனானது கிடைக்கும் அதையும் நாம் பார்க்க போகிறோம். ஆகவே யஜூர்வேதத்தை சார்ந்த அடியேனுடைய அனைத்து பிராமண வர்ணக்காரர்களும் அவசியமாக இந்த வீடியோ பதிவினை பார்த்து அதன் பிரகாரம் யஜூர் உபாகர்மா ஆவணியாவட்ட தினத்தன்று கடைபிடித்துக் கொள்ளுமாறு தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம். இந்த ப்ருஹ்மயக்ஞம் பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. யஜூர் உபாகர்மா ப்ருஹ்மயக்ஞம் விஸ்வாவசு தமிழ் வருஷம் ஆடி மாதம் இருபத்தி நாலு நாலு ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறாம் நாள் ஒம்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. அன்றைய தினம் யஜூர் உபாகர்மா. அன்று பிராமண வர்ணக்காரர்களில் பிரம்மச்சாரிகளாக இருப்பவர்களும் கிரகஸ்தர்களாக இருப்பவர்களுக்கும் அனைத்து அடியனுடைய மெய்யன்பர்களுக்கும் இந்த வீடியோவில் ப்ருஹ்மயக்ஞம் சங்கல்பம் மற்றும் ப்ருஹ்மயக்ஞ மந்திரம் முழுவதுமாக பதிவிட இருக்கின்றோம். இந்த ப்ருஹ்மயக்ஞம் வந்து எதற்காக நாம் செய்கிறோம் என்பதை பற்றியும் விளக்கமாக இந்த வீடியோ பதிவானது தங்களுக்கு பதிவிட இருக்கின்றோம். இந்த வீடியோ பதிவினை யஜுர்வேத பிரம்மச்சாரிகள், கிரகஸ்தர்கள் அனைவரும் அவசியம் உபாகர்மா ஆவணியா அவிட்டம் தினத்தன்று கடைபிடித்து கொண்டு செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். முதல்ல இந்த ப்ருஹ்மயக்ஞம்னா என்ன? அதாவது இது வந்து ரிஷிகளுக்காக நாம் கொடுக்கக்கூடியது, வேதங்களுக்காக கொடுக்கக்கூடியது, தகப்பனார் இல்லாதவர்கள் தங்களுடைய பித்திருக்களுக்காக கொடுக்கக்கூடியது இது தர்ப்பணம். அவ்வளவு விசேஷமானது ப்ருஹ்மயக்ஞம். நித்தியமுமே பண்ணணும்னு சொல்லியிருக்கு ப்ருஹ்மயக்ஞம். எதற்காக இந்த ப்ருஹ்மயக்ஞம் பண்ணுறோம் அப்படின்னா, பஞ்சபூதங்களினுடைய செயல்பாடுகளும் அஷ்டதிக்பாலர்களுடைய செயல்பாடுகளும் நாம் அவர்களுக்கு விடக்கூடிய அந்த ஜலத்தினாலே அவர்கள் திருப்தியடைந்து மிகவும் சந்தோஷமடைவார்கள் என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதே சமயம் தேவர்கள், ரிஷிகள் அனைவருமே இந்த தர்ப்பணத்தை நாம் செய்வதனால் அவர்களும் சந்தோஷமடைகிறார்கள். அதே சமயம் நமது பித்ருக்கள் அவர்களுக்கும் நாம் செய்வதால் பித்ருக்கள் சந்தோஷமடைந்து நமக்கு அவர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் வழங்கி கொண்டு இருக்கிறார்கள் என்றுதான் தர்மசாஸ்திரத்தில் இந்த ப்ருஹ்மயக்ஞத்தை பற்றி சொல்லப்பட்டுள்ளது. இதை செய்யறதுனால என்ன பலன் அப்படின்னா, முதல்ல நமதுடைய அகம், அகம்னாக்க உள்ளே இருக்கக்கூடிய மனமானது மிகவும் தூய்மையானதாக இருக்கும், புத்தியானது கூர்மையாக இருக்கும், சகல விசேஷங்களும் நமக்கு கிடைக்கும். அதாவது பணம்ங்கிறது இல்லைன்னா கூட நல்லா சௌகரியமாக இருப்பா, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதே சமயம் இந்த ப்ருஹ்மயக்ஞத்தை வந்து உலகத்தையே பரிபாலிக்கக்கூடிய பஞ்சபூதங்கள், அஷ்டதிக்பாலர்கள், தேவர்கள், ரிஷிகள் அவர்கள் அனைவரும் மிகவும் சந்தோஷமாக இருந்து கொண்டு இந்த லோகத்தில் இருக்கக்கூடிய சகல உயிர் பிராணிகளாக இருக்கக்கூடிய விலங்கினங்களாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், உயிர் உள்ளவைகள் அனைத்துமே உயிர் பிராணிகள் தான், மனிதன் உள்பட அனைவரையும் அவர்கள் க்ஷேமமாக காத்து கொண்டு அனைவருக்கும் ஆசீர்வாதம் செய்கிறார்களாம். இதுதான் இந்த ப்ருஹ்மயக்ஞத்தினுடைய பலன். பிராமண வர்ணம் செய்கிறதுனால பிராமண வர்ணம், க்ஷத்ரிய வர்ணம், வைசிய வர்ணம், சூத்திர வர்ணம் எல்லாருமே நல்லா இருக்கா, லோகமே க்ஷமமாக இருக்கும். இதை தான் வந்து தர்மசாஸ்திரத்தில் சொல்கிறது. எல்லாரும் என்ன பண்ணுறேன்னா மாத்தியான்மிகம் பண்ணிக்கோ. மாத்தியான்மிகம் பண்ணிட்டு, அதாவது காமோகார்ஷியம் ஜபம் பண்ண உடனே மாத்தியான்மிகத்தை பண்ணிங்கோ. மாத்தியான்மிகமானது ஆன உடனே இதுக்கு வந்து பவித்திரம் கிடையாது. பவித்திரம் இல்லாமல் தான் செய்ய வேண்டும். ஆச்சமனம் பண்ணிங்கோ. அச்சுதாய நமஹ, அனந்தாய நமஹ, கோவிந்தாய நமஹ, கேசவ நாராயண மாதவ கோவிந்தா விஷ்ணு மதுசூதன திரிவிக்ரம வாமன ஸ்ரீதர ரிஷிகேஷ பத்மநாப தாமோதர. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயத் சர்வவிக்ன உபசாந்தயே. ஓம் பூஹ ஓம் புவஹ ஓம் சுவஹ ஓம் ஆஹ ஓம் ஜனஹ ஓம் தபஹ ஓம் சத்யம் ஓம் தத்ச விதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நः பிரச்சோதயாத். ஓமாபஹ ஜோதிரசக அமிர்தம் பிரம்மா பூர்பவஸ்வரோ அப்படின்னு சொல்லிட்டு இடது கை கீழே வலது கை மேலே வலது தொடையில் வச்சிங்கோ. மம உபார்த்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் பிரம்மயஜ்ஞேன யக்ஷே. ப்ருஹ்மயக்ஞம் கரிஷ்யே பிரம்மயஜ்ஞேன யக்ஷே அப்படின்னு ரெண்டுத்தையும் சொல்லிட்டு கையை வந்து ஜலத்தால் அலம்பிங்கோ. வித்ய வித்யுதசி வித்யமே பாப்மானம் ரதாத் சத்தியமுபைமி அப்படின்னு சொல்லிட்டு ஜலத்தால் கையை அலம்பிங்கோ. அலம்பின்ட்டு மறுபடியும் ஜலத்தால் மந்திரமே இல்லாமல் மூன்று முறைக்கு இந்த ஜலத்தை வந்து ரெண்டு வாட்டி உதட்ட துடைச்சிக்கணும். மறுபடியும் வந்து கையை அலம்பிட்டு இடது கை கால்கள் எல்லாம் புரோக்ஷணம் பண்ணிக்கணும் ஒரு வாட்டி. அப்படியே மூணாவது வாட்டி ஜலத்தை எடுத்து தன்னுடைய சிரசையும் ரெண்டு கண்கள், மூக்கு, காது, ஹிருதயம் இதை எல்லாத்தையும் தொட்டுக்குங்கோ. வலது கால்லையும் வலது கையில் மேலே இருக்கும்படி, அதாவது வலது கால் வலது கை மேலே இருக்கும்படி உட்காந்துக்கணும்.
அதாவது எப்படின்னா, சப்பளங்கால் போடும்போது வலது காலானது வலது கை பக்கம் இருக்கணும். புரியறதா சொல்கிறது உங்களுக்கு? அந்த மாதிரி உக்காந்து பண்ணணும். மறுபடியும் கையை இப்படியே வச்சிங்கோ, முகத்தை பார்த்து சொல்கிற மாதிரி வச்சிங்கோ. வச்சுட்டு ஓம் போ தத்சவிதுர்வரேண்யம் ஓம் புவஹ பர்கோ தேவஸ்ய தீமஹி ஓகும் சுவஹ தியோ யோ நः பிரச்சோதயாத். ஓம் போஹ தத்ச விதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி ஓம் புவஹ தியோ யோ நः பிரச்சோதயாத். ஓம் சுவஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நः பிரச்சோதயாத் அப்படின்னு சொல்லிட்டு ஹரி ஓம் ஹரி ஓம் அக்னிமீளே புரோஹிதம் யஜ்ஞஸ்ய தேவ ருத்விஜம் ஹோதாதாரம் ரத்னதாதமம் ஹரி ஓம் ஹரி ஓம் விஷேத்வா ஊர்ஜேத்வா வாயவஸ்தா உபாயவஸ்தா தேவோ வஹ அத்சவிதா பிராத்ரயதோ ஸ்ரேஷ்டதமாய கர்மணே. ஹரி ஓம் ஹரி ஓம் அக்ன ஆயாகி வீதயே கிருகாணோ ஹவ்யதாதயே நியோதா சத்சி பர்கிஷி. ஹரி ஓம் ஹரி ஓம் சன்னோ தேவி அபிஷ்டிகே ஆபோ பவந்து வீதயே சம்யோ அபிஸ்ர வந்துனஹ. கையில் ஜலத்தை விட்டுங்கோ. போர்பவ சுவாஹா அப்படின்னுட்டு உங்களை சுற்றிங்கோ. சுற்றிட்டு சத்யந்தபா சத்யந்தபா ஸ்ரத்தாயாம் ஜுகோமி. ரெண்டு கையும் கூப்பிங்கோ. ஓம் நமோ பிரம்மணே நமோ அஸ்தோ அக்னயே நம பிருத்திவ்யை நம ஓஷதீப்யஹ நமோ வாச்சே நமோ வாச்சஸ்பதயே நமோ விஷ்ணவே பிருகதே கரோமி. ஓம் நமோ பிரம்மணே நமோ அஸ்து அக்னயே நம பிருத்திவ்யை நம ஓஷதீभ्यः நமோ வாச்சே நமோ வாச்சஸ்பதயே நமோ விஷ்ணவே பிருகதே கரோமி. ஓம் நமோ பிரம்மணே நமோ அஸ்து அக்னயே நம பிருத்திவ்யை நம ஓஷதீभ्यः நமோ வாச்சே நமோ வாச்சஸ்பதயே நமோ விஷ்ணவே பிருகதே கரோமி. இந்த மாதிரி இதை வந்து மூணு மூன்று முறை சொல்லிட்டு விருஷ்டிரசி விருஷ்யமே பாப்மானம் ரிதாத் சத்தியமுபாகாம் அப்படின்ட்டு கையில் ஜலத்தை தொட்டு கையை அலம்பிங்கோ. அலம்பின்ட்டு தேவரிஷி, அதாவது தகப்பனார் இருக்கிறவா, தாயார் தகப்பனார் இருக்கிறவா தேவரிஷி தர்ப்பணம் கரிஷேன்னு சொல்லிக்கோங்கோ. தகப்பனார் இல்லாதவா தேவரிஷி பித்ரு தர்ப்பணம் கரிஷ்யே அப்படின்னு சொல்லிட்டு ஜலத்தொட்டு மறுபடியும் ஒரு வாட்டி கையை அலம்பிங்கோ. பூணல் உபவீதமாகவே இருக்கட்டும். முதல்ல பண்ணுறதுக்கு பூணல் உபவீதமாக இருக்கணும். இப்படியே உபவீதமாக இருந்துட்டு ஜலத்தை வந்து இப்படி விடணும். மோதிர வரல்னால போகணும் ஜலமானதுன்னு சொல்லியிருக்கு. பிரம்மாதியே ஏ தேவாஹ, இது வந்து தேவர்களுக்கு விடுறது. ஜலத்தை வந்து கையில் விட்டுண்டு இந்த வரல் வழியாக போகணும். தான் தேவான்ஸ் தர்ப்பயாமி சர்வான் தேவான்ஸ் தர்ப்பயாமி சர்வதேவ கணான் தர்ப்பயாமி சர்வதேவ பத்னீஸ் தர்ப்பயாமி சர்வதேவ கணபத்னீஸ் தர்ப்பயாமி. இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறது வந்து முப்பத்து முக்கோடி தேவதைகளும் தேவர்களும் அவ்வளவு சந்தோஷம் ஆறலாம். இரண்டாவதாக கிருஷ்ண துவைபாய நாதையோ ஏ ரிஷயா அப்படின்னு சொல்லிட்டு பூனலை மாலையாக போட்டுக்குங்கோ. பூனலை மாலையாக போட்டுண்டு இந்த தர்ப்பணத்தை வந்து ரிஷிகளுக்கு பண்ணுறது. ரெண்டு வாட்டி பண்ணணும். ரெண்டு முறை பூனலை மாலையாக போட்டுண்டு ரெண்டு வாட்டி பண்ணணும். அதாவது இது பேர் வந்து நிவீதின்னு பேர். நிவேதமாக பூணலை போட்டுக்கொள்ள வேண்டும்.
இதை பண்ணும்பொழுது கிருஷ்ணத்வைபாய நாதயா ஏ ரிஷயா தான் ரிஷியம், அதாவது ஜலம் எப்படி போகணுன்னாக்கா இந்த கெட்ட விரல் வழியாக போகணும். பித்தர்களுக்கு கெட்ட விரலுக்கும் ஆள்காட்டி விரலுக்கும் நடுவில் விடணும். இங்கே கெட்ட விரலால் போகணும் ரிஷிகளுக்கு. தான் ரிஷிகம் தர்ப்பயாமி, சர்வான் ரிஷிகம் தர்ப்பயாமி, சர்வ ரிஷி கணான் தர்ப்பயாமி, சர்வ ரிஷி பத்னீஸ் தர்ப்பயாமி, சர்வ ரிஷி கணபத்னீஸ் தர்ப்பயாமி. இப்போ என்ன பண்ணுறேன்னாக்கா கையை வந்து இப்படி வச்சுக்கணும். கையை இப்படி உள்ளங்கையை இப்படி வச்சுக்கணும். வச்சுட்டு இதை காண்டரிஷிகளுக்காக பண்ணுறது. இந்த ஜலமானது எப்படா போகணும்னு சொல்லிருக்குன்னா இந்த சுண்டி விரல் வழியாக விடணுமா தன் ஜலத்தை. பிரஜாபதேம் காண்டரிஷியம் தர்ப்பயாமி, ரெண்டு ரெண்டு வாட்டி சொன்னோம், தர்ப்பயாமி தர்ப்பயாமின்னு. சோமம் காண்டரிஷியம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி, அக்னேம் காண்டரிஷியம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி, விஸ்வான் தேவான் காண்டரிஷின் தர்ப்பயாமி தர்ப்பயாமி. இந்த உபனிஷத்தெல்லாம் எழுதினாலோனா இந்த உபனிஷத்துங்கள்லாம் இருக்கும், அவளுக்காக பண்ணுற தர்ப்பணம். அது பண்ணும்பொழுது எப்படின்னாக்கா பூனலை வந்து உபவீதமாக போட்டுக்கணும். உபவீதமாக போட்டுண்டு ஜலத்தை வந்து இந்த மோதிர விரல் வழியாக போகணும்னு சொல்லியிருக்கு. சாக்மிஹேர் தேவதாக உபனிஷதஸ்தர்ப்பயாமி, வாருணீர் தேவதாக உபனிஷஸ்தர்ப்பயாமி, யாஜ்ஞீர் தேவதாக உபனிஷதஸ்தர்ப்பயாமி அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பூனலை மாலையாக போட்டுங்கோ. மாலையாக போட்டுண்டு ஜலத்தை நன்னா உள்ளங்கையை அப்படி வச்சுட்டு ஜலம் நிறைய விட்டுங்கோ. ஹவ்யவாகம் இந்த சுண்டி வரலால் விடுங்கோ. ஹவ்யவாகம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னாக்கா நன்னா ஜலத்தை விட்டுங்கோ. விட்டுண்டு பிரம்மாணகம் பிரம்மாணம் ஹவயம் புவம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி அப்படின்னு ரெண்டு வாட்டி விடுங்கோ. ரெண்டு வாட்டி விட்டுட்டு மறுபடியும் இந்த கெட்ட விரல் வழியாக விடுங்கோ. விஸ்வம் தேவான காண்டரிஷிம் தர்ப்பயாமி.
பூனலை உபவீதமாக போட்டுங்கோ. போட்டுன்ட்டு இந்த மோதிர விரல் வழியாக விடுங்கோ. சதசஸ்மிதம் தர்ப்பயாமி, ருக்வேதம் தர்ப்பயாமி, யஜூர்வேதம் தர்ப்பயாமி, சாமவேதம் தர்ப்பயாமி, அதர்வணவேதம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி, இதிகாச புராணம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி அப்படின்னு விட்டுட்டு இப்போ பிரம்மச்சாரியாக இருக்கிறவா, தாயார் தகப்பனார் இருக்கிறவா ஆச்சமனம் பண்ணிங்கோ. அவள் எழுந்துன்றலாம். Birumhayegyam உங்களுக்கு அவ்வளவுதான். தகப்பனார் இல்லாதவா மட்டும், அதாவது எங்களுக்கு வந்து தாயார் இல்லை தகப்பனார் இருக்கார் அப்படின்னாக்கா உங்கள் தகப்பனார் தான் வந்து பாரியாளுக்கு தர் தர்ப்பணம் பண்ணுவா. தகப்பனார் இல்லாதவா வந்து தாயாருக்கு தர்ப்பணம் பண்ணக்கூடாதுன்ட்டு தர்மசாஸ்திரமானது சொல்கிறது. அது எப்படி பண்ணணும் அப்படின்னாக்கா, தாயார் சுமங்கலியாக போயிருக்கா, ஆனால் தகப்பனார் இருக்கார். தகப்பனார் இருந்தால் தான் வர்க்கத்தினுடைய அந்த சர்மாக்களே வரும்னு சொல்லிருக்கு. அப்போ தாயாருக்கு யார் பண்ணுறது? தாயாருக்கு தகப்பனார்கிட்டேருந்து பிள்ளை வாங்கிட்டு வருஷா வருஷம் சிரார்த்தத்தை பிள்ளையானவர் செய்யலாம். அப்படி இல்லைனாக்கா அவரே வந்து சிரார்த்தம் தன்னுடைய பாரியாளுக்கு செய்யணும். இதை தான் சொல்லிருக்கு. அதனால் தகப்பனார் இல்லாதவன் என்ன பண்ணுற, பூனலை வந்து பிராச்சீனா வீதமாக போட்டுங்கோ. பிராச்சீனா வீதமாக போட்டுண்டு இது எப்படி பண்ணணும் அப்படின்னா மூணு வாட்டி விடணும் ஜலம். அதாவது ஆள்காட்டி விரல், இந்த கெட்ட விரல், இதுக்கு ரெண்டுத்துக்கும் நடுவில் போகணும் இந்த ஜலமானது. புரியுறதுங்களா? சோம பித்ருமான் யமஹ அங்கீரஸ்வான் அக்னிகவ்ய வாவணஹ இத்யாதி ஏ பிதரஹ தான் பிதர்கம் தர்ப்பயாமி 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 சர்வான் பிதர்கஸ் தர்ப்பயாமி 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 சர்வ பித்ரு கணான் தர்ப்பயாமி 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 சர்வ பித்ரு பத்னீஸ் தர்ப்பயாமி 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 சர்வ பித்ரு கணபத்னீஸ் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. அதாவது இதை வந்து எல்லாருக்கும் சேர்த்து பண்ணுறதுன்னு சொல்கிறது.
ஒரு சில பேர் என்ன பண்ணுவான்னாக்கா, அப்பா அம்மா இருக்கிறவா பண்ணக்கூடாதுங்கிறது இப்போ வந்து மாறி இருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு முதல்ல நான் சொன்னேன். ஆனால் சாஸ்திரம் என்ன சொல்கிறதுன்னா, தாயார் தகப்பனா இருக்கிறவாளும் பண்ணலாம்னு சொல்லியிருக்கு. அவளும் பண்ணலாமா, இதை மட்டும் பண்ணிவிட்டு ஆசமனம் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்கு. ஆனால் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பித்திருக்களுக்கே தாயார் தகப்பனா இருக்கிறவா பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. இப்போ உங்கள் குடும்பத்தில் தாயார் தகப்பனார் இல்லை, அவள் பண்ண வேண்டிய தர்ப்பணம் பித்ருண தர்ப்பயாமி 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 பிதாமகான் தர்ப்பயாமி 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 பிரபிதாமகான் தர்ப்பயாமி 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 மாத்ரு தர்ப்பயாமி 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 பிதாமகி தர்ப்பயாமி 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 பிரபிதாமகி தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. இப்போ அம்மா இருக்கா, அப்பா இல்லை, அவள் பண்ணுறது எப்படின்னாக்கா, முதல்ல சொன்னது வந்து அம்மா இல்லாதவாளுக்கு. அம்மா இருக்கிறவா பண்ணும் பொழுது பிதாமகி தர்ப்பயாமி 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 பிது பிதாமகி தர்ப்பயாமி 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 பிது பிரபிதாமகி தர்ப்பயாமி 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 மாதாமகான் தர்ப்பயாமி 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 மாத்து பிதாமகான் தர்ப்பயாமி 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 மாத்து பிரபிதாமகான் தர்ப்பயாமி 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 மாதாமகி தர்ப்பயாமி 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 மாத்து பிதாமகி தர்ப்பயாமி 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 மாத்து பிரபிதாமகி தர்ப்பயாமி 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 அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு, உங்களுக்கு வந்து பாரியா இல்லை, தர்மபத்தினி இல்லாதவா சுமங்கலியா போயிருக்கா அப்படின்னாக்கா அவளுக்கு வந்து செய்யக்கூடியது என்னன்னாக்கா, அவருடைய பர்த்தாவாகப்பட்ட கணவராகப்பட்டவர் செய்ய வேண்டிய மந்திரம் வந்து பாரியாள் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமின்னுட்டு விட்டுக்கணும். எல்லாரும் பூனதை உபயோகமாக போட்டுண்டு ஆச்சமனம் பண்ணிங்கோ. அச்சுதாய நமாஹ, அனந்தாய நமாஹ, கோவிந்தாய நமாஹ, கேசவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திரிவிக்ரம வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேசா பத்மநாப தாமோதரா அப்படின்னு பண்ணிட்டு அடுத்தது மகா சங்கல்பம். இந்த மகா சங்கல்பத்துக்கு என்ன சொல்லிருக்கு அப்படின்னா, ஸ்நானம் பண்ணிட்டு வந்து உக்காந்து தான் சங்கல்பம் பண்ணணும்னு சொல்லியிருக்கு. அந்த சங்கல்பத்தை பண்ணிட்டு மறுபடியும் ஒரு ஸ்நானம் பண்ணணும்னு சொல்லியிருக்கு. இதை மகா சங்கல்பத்தினுடைய பதிவை நாளை பதிவிட இருக்கின்றோம். ஆகவே யஜுர்வேத உபாகர்மம் சிராவணம் ஆவணியாவட்டம் தினத்தன்று ப்ருஹ்மயக்ஞம் இந்த பதிவினை அனைவரும் பார்த்து மாத்தியானிகம் செய்துவிட்டு அதன் பிறகு இந்த ப்ருஹ்மயக்ஞத்தை செய்து மகா சங்கல்பத்திற்கு தயாராகும்படி தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து.